Jaya Jaya Shankara, Hara Hara Shankara, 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 Jaya Jaya Shankara. குருப்யோ நம. நமஸ்தே குருநாதம் காஞ்சி பீட்டம் சுரபூஜிதம் திவ்யகணவேசம் காஞ்சிம் ஜெகதனம் நமஸ்தே அபரகண சிந்தம் ஞானம் சாந்திருப்பணம் ஸ்ரீ சந்திரசேகர் குரும் பிரணமாம் தனோ KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN. இந்த யூடியூப் சேனல் பிரத்யேகம் அந்த mahaperiyava பக்தர்களுக்கு ஏற்பட்ட ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம். அதுக்கு ஒரு தலைப்பு. நீங்கள் அனுபவத்தோட தலைப்பு ஏலத்தில் எடுத்த பீரோ மடத்துக்கு வேண்டாம். ஏலத்து ஏலத்தில் எடுத்த பீரோ மடத்துக்கு வேண்டாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா யாராவது இப்போ இருக்கா கேட்டுட்டு இருக்கான்னா அவளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கணும். தினமும் ஒரு இந்த மாதிரி அவளுக்கு போர் அடிக்காமல் சின்ன நேரத்தில் அவள் நேரத்தை கருதி சின்னதாக நம்ம சொல்கிறோம். அதை கேட்டுண்டு அதில் இருக்கக்கூடிய அது இன்சிடெண்ட்டை மட்டும்தான் இருக்கும். அதுலேருந்து வேறு எங்கேயும் வெளியில் போகாமல் அது மட்டும் சொல்கிறது தான் உண்டு நம்மளுக்கு. அது Periyava கொடுத்த அனுகிரகத்தினால் நடந்துட்டுருக்கு. அதை கேட்கணும். நிறைய பேருக்கு நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணி அவளையும் கேட்க வைக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். இது Periyava கொடுக்குற வேண்டிய வேண்டுகோளாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இது முதல் காஞ்சிபுரத்தில் mahaperiyava இருக்கா, அவர் எங்கேயோ உள்ளே இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கார். ஆனால் Periyava அப்படிங்கிற பரமேஸ்வரன் எந்த நேரம் எங்கே வருவார்னு யாருனாலையும் அவளாலே கணிக்க முடியாது. திருவாலங்காடு திருமூர்த்தி அப்படிங்கிறவர், திருவாலங்காடுன்ற ஒரு சொந்த ஊர் திருமூர்த்தின்றவர் அங்கங்கே தங்கின்னு தான் இருந்திருக்கார் மெட்ராஸில். அவர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு புது பீரோ ஒன்று மடத்துக்காக வாங்கிட்டு வந்தார். ஒரு வண்டியில் வச்சுட்டு அவர் எப்படி வந்தாரோ அங்கேருந்து கிளம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டு வந்து சேர்த்துருக்காரு மடத்துக்கு. மடத்தில் வந்து கொடுத்தவொடனே ஆஃபீஸ் ரூமில் அந்த மேனேஜர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏன்னா நிறைய ஃபைல்ஸ் அது இதெல்லாம் நிறைய பேப்பர்ஸ்லாம் வச்சுருக்கா, அதெல்லாம் அப்படி அப்படியே வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்குது. Periyava அப்படிங்கிற பரமேஸ்வரனுக்கு இல்லாமல் போயிடுத்தா எல்லாம் அப்படியெல்லாம் ஒரு இதை நடித்து காமிச்சிருக்கா, அவ்வளோதான். பரமேஸ்வரன் இருந்தால் கூட இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி காமிக்கிறதுக்காக. அதுக்கு ஒரு சேஃப் இல்லை, சேஃபாக வைக்கிறதுக்கான இது இல்லையே, பீரோ இல்லை. அப்போ அவர் கொடுத்துருக்காரு, அது நல்லா பல பல பலன்னு நல்லா இருக்குது சரின்னு சொல்லிட்டு மா சந்தோஷப்பட்டார் அந்த இவர் மேனேஜர். ஆனால் இதை இதெல்லாம் போய் சொல்லிகிட்டு இருக்க வேணாம் Periyava கிட்ட போய் ஒரு மரத்தில் பீரோ கொடுத்தாரு, அது கொடுத்தாரு, அவரும் அதை பப்ளிசைஸ் பண்ண பிடிக்கல அவருக்கு. அதனால் அவர் கொடுத்துட்டார், அவ்வளோதான், வாங்கி வச்சுட்டார். நல்ல மனுஷன் பாவம். வெளியிலேருந்து எங்கேயோ பேசிகிட்டு இருக்கார் யாருக்கிட்டையோ. Periyava திடீர்னு அந்த பக்கம் வந்துட்டா. வந்தோடனே அவர் கண்ணில் முதல்ல போட்டது அந்த பீரோ தான். இது என்னது பீரோ அப்படின்னாரு. ஆ ஆமாம், இவர் இவர் கொடுத்துருக்காரு. யார்?
Thiruvaalangadu Thirumurthy அவர் எங்கே அப்படின்னாரு. அவர் வெளியே எங்கே தான் எங்கேயோ இருக்கார், கூட்டின்னு வா போய் அப்படின்னாரு. யாரோ ஓடி போய் அவர் கூட்டின்னு வந்தார். வந்து கீழே வந்து நமஸ்காரம் பண்ணி எழுந்தார். இந்த பீரோ நீ தான் கொடுத்தியோ அப்படின்னு. ஆமாம். இந்த பீரோ எந்த இடத்துல ஏலத்தில் ஏலத்தில் எடுத்த அப்படின்னு கேட்டார். அவருக்கு தூக்கி வாரி போட்டது. ஏலத்தில் எல்லாரும் வந்து எங்கே வாங்கினான்னு கேட்கலாம், ஏலத்தில் எடுத்தேன்னா புரியல அவருக்கு. அப்படியே ஸ்டக்கப் ஆகிட்டார் அவர். அவருக்கு ரொம்ப பயங்கரமாக நடுங்கிட்டார். Periyava எப்படி இது மாதிரிலாம் பண்ணுறா அப்படின்னு தெரியலையே. இல்லை Periyava அப்படின்னு இழுத்தார் அவர். ஏலத்தில் எடுத்த பீரோலாம் மடத்துக்கு வேண்டாம் அப்படின்னாரு. இதை திருப்பி கொடுத்துரு அப்படின்ட்டார் மேனேஜர்கிட்ட, எடுத்துன்னு போயிட்டோம் அப்படின்னு. ஏன்னா நல்ல பக்தர் அவர். ஆனால் அவருக்கு என்ன நினச்சார்னா, இந்த மாதிரி ஒரு ஏலத்தில் வந்திருக்கு, யாரோ வந்து கடன் ஏதோ வாங்கியிருக்காரா இருக்கும் அந்த கம்பெனி இதில் பேங்க்கில். அவர் வந்து மகாபெரியவரோட அத்தியத்த பக்தர் குடும்பமாவா ஏதோ கடன் ஆகிடுத்த அவளுக்கு. அதனால் அந்த வீட்டை வந்து japti பண்ணி எடுத்துன்னு போவானே, எவ்வளோ கடன் வாங்கினானோ கட்டாமல் இருக்கார். இனிமேல் அவர் கட்ட போகலன்னு தெரிஞ்சு போயிடுத்து, பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டார். அதனால் அதுக்கான சொத்துக்கான இதெல்லாம் என்னவோ அதெல்லாம் எடுத்துன்னு போகிறா. மெட்டீரியல் இருந்தால் கொண்டு போவா. கடைசியில் லேண்டே வீடே எடுத்துன்னு போனான்னா வீட்டையும் japti பண்ணிவிடுவா. இந்த மாதிரி ஏதோ நடந்திருக்கு. அந்த இதை வந்து அந்த பேங்க்கில் போனவா என்ன பண்ணியிருக்கா, அவள் அந்த பேங்க்கில் ஏற்கனவே நிறைய இருக்குமே ஐட்டம்ஸ், அதை வச்சுட்டு என்ன பண்ண போகிறா இந்த பீரோவை. ஆனால் அந்த ஏலத்தோட கம்பெனி கொடுத்துட்டா. அந்த முரே அண்ட் கோன்றது ஒரு பெரிய இது, இப்போ கூட நான் பார்த்தேன் இன்டர்நெட்டில், முரே அண்ட் கோன்னு ஒன்று இருக்குது, ஃபேமஸானது மவுண்ட் ரோட்டில் இருக்குதுன்னு பார்த்தேன். இப்போ அந்த அவள் என்ன பண்ணுவா, அந்த ஏலத்தில் கொடுத்துருவா. அதை வந்து அவர் கொடுக்கும்போதே நல்லா அவர் கொடுத்தாருன்னா நிலையில் இருக்குன்னா வச்சுப்பா, இல்லைன்னா ஏலம் பண்ணுறவா என்ன பண்ணுவா, அதுக்கு மேலே லேசாக கொஞ்சம் வார்னிஷ் கிர்னிஷ் போட்டு பார்க்குறதுக்கு புதுசாக இருக்க மாதிரி பண்ணி கொடுத்துருவா. மரத்தில் ஆன பீரோ தான், இது கிடையாது, மெட்டல் கிடையாது, மரத்தில் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அப்போ வந்து அப்படியே இது பண்ண Periyava சொன்னாலாம், இந்த பீரோவை அவன் அவன்னா இந்த பீரோவை வந்து யார் வந்து வச்சுருந்தாரோ அப்போ அவன் கடன் வாங்கினவர், அவன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை பணம் துளி துளியாக சேர்த்து வாங்கியிருக்கான்னு தெரியுமோ யாருக்காவது? அவ்வளோ பண்ணி வாங்கினதான் பாவம். அவனுக்கு போகாத வேலை அது japti ஆகிடுத்து, இதுவும் போய் சேர்ந்துடுத்து, அங்கே போய் ஏலத்துக்கு போயிடுத்து, அதை போய் நீ வாங்கின்னு வந்திருக்க. அப்போ இதை வந்து நம்ம இங்கே இது பண்ணும்போது அவன் மனசு கஷ்டப்படுமே பாவம், அந்த பாவம் பாவம் யாருக்கு அந்த பாவம் சேரும்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்டார் திருமூர்த்தியை. முழிச்சார், திரு திருன்னு முழிச்சார், பேருக்கு ஏற்ற மாதிரி திருமூர்த்தி. Periyava சொன்னா, அந்த பாவங்கள்லாம் மடத்துக்கு வர வேண்டாம், உனக்கும் வர வேண்டான்னு சொன்னார். ஆனால் அவர் என்ன பண்ணியிருப்பார், எனக்கு கொஞ்சம் யோசனை பண்ண முடியுது. மடத்தை விட்டு அந்த ப பீரோ எடுத்துன்னு போனவொடனே யார் அந்த பக்தர்ன்றத பேரை கேட்டு அந்த ஆக்ஷன் இதுலேயே இல்லை பீ அந்த க பேங்க்கில் அவர் வீட்டுக்கு போய் சேர்த்துட்ருப்பார். ஏன்னா பெரியவாளோட பக்தர்கள் வந்து கொஞ்சம் உணர்றதுக்கு தான் நேரம் ஆகும். ஆன பிறகு அவள் கரெக்டாக ஆகிடுவா, கொண்டு போய் கொடுத்துருப்பாருன்னு நான் கெஸ் பண்ணுறேன். அது அனுபவத்தில் எழுதலை, அப்படி தான் நடந்திருக்கணும் Periyava. அதனால் அது சொல்லி புரிய வச்சார். அவரும் கொஞ்சம் தப்பாக எடுத்துக்கலை, Periyava சொல்கிறது சரிதான் அப்படின்னு. அதனால் அந்த ஏலத்துக்கு, ஏன்னா ஏலத்துக்கு எடுத்து நல்லபடியான ஒரு மனுஷாக்கிட்டேருந்து வந்துருந்தோன்னா பரவாயில்ல.
இது வேணாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது, இதை கொடுத்துருவோம் அப்படின்னு அப்படி இருந்தால் பரவாயில்ல. ஆனால் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு அவர் வந்து அந்த பீரோவே தன்னுடைய தன்னுடைய லைஃப் மாதிரியே நினச்சிட்டு பீரோவை வச்சுருந்துருக்காரு. அவ்வளவு கண்ணும் கருத்துமாக காத்திருந்தவர். இப்போ வந்து அது ஜப்திக்கு போயிடுத்துன்னா அவர் மனசுக்கு அந்த பீரோ கஷ்டப்படுவார், அந்த பீரோ இல்லையே இல்லையேன்னு சொல்லிட்டு. அந்த பாவம் நம்மளுக்கு வர வேணான்னு Periyava சொல்லியிருக்கா. இப்போ வந்து அவர் அந்த இதை புரிஞ்சுட்டாரு. அப்புறம் அந்த பீரோவை எடுத்துன்னு போயிட்டா. இது அவர் கண்ணில் படாமல் இங்கே வைக்கலாம், கொஞ்ச நாள் நான் பழகி எடுத்துனா அப்புறம் Periyava கேட்காம இருக்க பின்ன கொஞ்சம் லேட்டாக எடுத்துனா தெரியாமல் இருக்கும், வேணாம் இப்படி நினச்சிப்பா. ஆனால் Periyava அப்படிங்கிற ஒரு பரமேஸ்வரன் அவளுக்கு தெரியாது, என்னைக்கா இருந்தாலும் மாட்டியிருப்பான். அவ்வளோதான். ஜெய் ஜெய்சங்கர் சங்கர் mahaperiyava பாதமேஸ்வரனும் mahaperiyava பாதமேஸ்வரனும்.